ஹாய் ஹலோ மக்களே, காலை வணக்கம். இன்னைக்கு காலையில் ஏழு மணிக்கெலாம் ஃபார்முக்கு கிளம்பியாச்சு. நம்ம ஃபார்மில் வந்து செடிங்கெல்லாம் வச்சுட்டோம். எல்லாமே நம்ம ஃப்யூச்சருக்கு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். என்ன செடின்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நாங்கள் ஆன் the வே போகிற வழியில் இந்த மாதிரி ஏதாவது ஃப்ரூட்ஸ் ஆர் வெஜிடபிள் ஷாப்பில் ஏதாவது பார்த்தோன்னா கண்டிப்பாக அள்ளி எடுத்துகிட்டு போயிடுவோம். ஏன்னா அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டே இதுதான். ஆடுங்க, வாத்துங்க, வான்கோழிங்கெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ம் போங்க. என்ன எல்லாம் சத்தம் போடுறீங்க? ஒரே பசியில் இருக்கீங்களா? அப்பா வந்ததும் அவர் பின்னாடியே போயிட்டீங்க.
வாத்தம் உள்ள வரும்.
போட்டுருங்க.
வாத்து உள்ள வரும்.
ஆ நான் இருக்கிறனால வரலையா? ஆமாம்பா,
அவங்க ரொம்ப கூச்சப்படுவாங்க.
ரெகுலராக நீங்கள் வர்றதுனால கரெக்டாக எல்லாரும் வந்துடுவாங்க போல். ம்
ஆமாம். ஏய் வரேன் இரு.
அடுத்து ஆடுங்க சத்தம் போடுறாங்க. என்ன என்ன வேணும்? ம் பசிக்குதா? ஆ எதுவும் சாப்பிடலையே, போட்டதே அப்படியே வச்சுருக்கீங்களே. ம் ஏதாவது டிவார்மிங் பண்ணீங்களா?
இல்லை இல்லை
ம்
பண்ணணும்.
இப்போ செம்ம வெயில் அடிக்கிற மாதிரி தருது.
கூச்சப்படுவாங்க.
இங்கே இருக்கிற செடிங்கள்லாம் வளர்ந்து வந்து நமக்கு நிழல் தந்தாதான் இங்கே நமக்கு நிழல் கிடைக்கும். வேறு ஆப்ஷனே கிடையாது. இப்போ அப்படியே நம்ம அந்த சைடில் போய் பார்க்க போகிறோம். ஏன்னா அங்கே தான் செடிங்கள்லாம் வச்சுருக்கோம். இங்கேயும் ஒரு சில ஹோல்ஸ் நாங்கள் எடுத்தோம். பட் இன்னும் இந்த குழியிலலாம் வைக்கல. இங்கே தென்னை மரம்லாம் வைக்கலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான். அந்த சைடில் என்ன செடி வைக்கலான்றதுக்கே நிறைய ரிசர்ச் பண்ணோம். ஏன்னா நிறைய லாஸுக்கு அப்புறமா இதை நாங்கள் பண்ணுறோம். அதனால் யோசித்து கரெக்டாக பிளான் பண்ணி அப்பா தான் இதில் முழுசாக இறங்கி பண்ணார். என்ன செடி வச்சுருக்கோன்னா மகோகனி அப்படின்ற ஒரு செடி தான் இங்கே வச்சுருக்கோம். எனக்கே பேர் புதுசாக தான் இருந்தது. இதோ பார்க்குறீங்களே, இதுதான் மகோகனி. மகோகனின்ற இந்த செடி வந்து நாங்கள் யூடியூப்பில் ரிசர்ச் பண்ணி பார்த்து தான் வச்சோம்.
ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இந்த ஆகர் எர்த் அப்படின்ற மிஷின் மூலயமா நாங்கள் ஹோல்ஸ்லாம் டிக் பண்ணி கரெக்டாக ரோ வைஸ் பத்துக்கு பத்து அடி கேப் விட்டு கரெக்டாக பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா நடுவில் மறுபடியும் செடிங்க வளர்ந்தாலும் அதை வந்து நம்மக்கிட்ட இருக்கிற மிஷின் வச்சு நம்ம அதை கிளியர் பண்ணிடலாம். ஸோ அப்போ செடிங்க மட்டும் தனியாக வளர்றது தெரியுன்றதுக்காக அந்த கேப் விட்டு பண்ணியிருக்கோம். இந்த ஐடியா இப்போ எங்களுக்கு யார் கொடுத்தா, ஈவன் எங்களுக்குமே இந்த மகோகனின்றது புதுசு தான். இது எப்படி எங்களுக்கு தெரிய வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இதை பற்றி நாங்கள் ரிசர்ச் பண்ணும்போது இஷா நர்சரி அப்படின்ற ஒரு நர்சரி வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணாங்க. ஸோ காண்டாக்ட் பண்ணி அவங்க தான் எங்களுக்கு இந்த ஐடியா கொடுத்தாங்க, இந்த மகோகனின்ற செடி இங்கே நீங்கள் பிளான் பண்ணலாம். ஏன்னா நாங்கள் எங்களோட ப்ரீவியஸ் ஸ்டோரிலாம் சொன்னோம் அவங்கக்கிட்ட, என்னென்ன பண்ணோம் இந்த இடத்துல, என்னென்ன லாஸ் நடந்தது. ஏன்னா போன வருஷம் ஜனவரி வந்து நாங்கள் இங்கே தேக்கு மர கன்று வச்சோம். அது ஒரு நாலு அடிக்கு வளர்ந்தது, நாலுலேருந்து ஒரு ஆறு அடி வளர்ந்துருக்கும். பட் அதுக்கப்புறமா மழை சீசன் வந்ததுனால ஒரு நாலு அடிக்கு இங்கே தண்ணி நின்றுது. தண்ணி நின்னதில் அந்த தேக்கு மரக்கன்று எல்லாமே ஸ்பாயில் ஆகிடுச்சு, ஃபுல்லாகவே அழுகி போய் அழிஞ்சிடுச்சு. ஸோ அதில் எங்களுக்கு நிறைய நஷ்டம்தான் ஆச்சு. கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து ஐம்பது தேக்கு கன்று கிட்ட வச்சுருந்தோம். அதனால தான் இந்த தடவை இந்த இடத்துல என்ன பண்ணலான்னு பார்க்கும்போது இந்த இஷா நர்சரி வந்து எங்கள் சாயிலை வந்து டெஸ்ட் பண்ணி இந்த சாயிலுக்கு இந்த செடி வச்சிங்கன்னா இதுவும் கிட்டத்தட்ட மோரார்லெஸ் இந்த தேக்கு மர வெரைட்டி மாதிரியே தான் இருக்கும். ஃப்யூச்சரில் இது உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் இருக்கும். இதுவும் இந்த டிம்பர் வெரைட்டியில் தான் வருது. அதனால் இந்த செடி வச்சிங்கன்னா இது இங்கே வந்து ஒரு நாலு அடிக்கு தண்ணி நின்னாலுமே இந்த மகோகனி வந்து ஒன்றும் ஆகாது, அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு சொன்னாங்க. அண்ட் ஒரு சில பாசிட்டிவான ரிவ்யூஸுமே எங்களுக்கு காட்டினாங்க. ஸோ அந்த பிளானில் தான் நாங்கள் இந்த மகோகனி சூஸ் பண்ணி இங்கே இது பண்ணியிருக்கோம். மெயின் ரீசன் என்னென்னா, இந்த இடத்துல ஏதாவது கொஞ்சம் க்ரோ பண்ணணும், ஒரு நிழல் கிடைக்கும், ப்ளஸ் அது இல்லாமல் ஃப்யூச்சரில் இதுலேருந்து நம்ம ஏதாவது கொஞ்சம் ப்ராஃபிட்டபுளாக எடுக்கணுன்றதுக்காக தான் இங்கே பிளான் பண்ணது. ஸோ அதுக்காக தான் செடிங்க வச்சோம் போன வருஷமே. பட் எதுவும் நமக்கு அதை நிலைக்கலை. அட்லீஸ்ட் இந்த மகோகனி செடி வந்து நல்லபடியாக வளர்த்து கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணுறோம். இந்த சீசன் மழை வரத்துக்குள்ளே ஓரளவுக்கு வளர்ந்துடணும். எங்கே இப்போ சீசனே வந்து நமக்கு சொதப்பலாக இருக்குது. திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு வெயில் அடிக்குது, என்ன நடக்குதுன்னு நமக்கே தெரியல. அதனால் அப்படியே போ. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் இப்போ பைப் வச்சு தான் தண்ணி விட்டுட்டு இருந்தோம் செடிங்களுக்கு. பட் ஆனால் இங்கே ட்ரிப்பிங் சிஸ்டம் செட் பண்ணணும்னு பிளான் இருக்குது. ஏன்னா நாங்கள் லாஸ்ட் இயர் அந்த தேக்கு மரம் இருக்கும் போதே நாங்கள் வச்சுருந்தோம். பட் ஆனால் அது அழியும் போது டோட்டலாக அதுவும் சேர்ந்து டேமேஜ் ஆகிடுச்சு. அநேகமாக நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க இந்த ட்ரிப்பிங் சிஸ்டம் இந்த இடத்துக்கு எப்படி நாங்கள் இப்போ செட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த செடி இப்போ வளர வளர என்னென்ன நாங்கள் ஃபேஸ் பண்ணுறோன்றதையும் உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். Let's hope for it. நல்லபடியாக இந்த இந்த வருஷமாவது இந்த செடியை நாங்கள் நல்லபடியாக வளர்த்து கொண்டு வரணும்.
அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து பார்த்தோம், ஆடுங்கள்லாம் பிஸியாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவரைக்காய் வந்து ஆடுங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டமாமே, அதான் செமையாக சாப்பிட்றாங்க. சாப்பிடு சாப்பிடு, நான் கிட்ட வரல. ஆக்சுவலி ஆடுங்களுக்கு இருக்கிற ஒரு தன்மை என்னன்னா, அது ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க அப்படியே வச்சுருவாங்க. கொஞ்சம் பழையசாயிட்டு கொஞ்சம் இந்த அழுகி போகிற ஸ்டேஜ் வந்தாலே அப்படியே வச்சுருவாங்க. இங்கே பாருங்கள், சுற்றி எவ்வளோ சாப்பிட வேண்டிய ஐட்டங்கள் இருக்குது, ஆனாலும் அதை சாப்பிடல பாருங்கள், சாப்பிடாதுங்க. ஃப்ரெஷ்ஷாக இப்போ எடுத்துகிட்டு வந்து கொட்டுறோன்னா அதை மட்டும் கொஞ்சம் நல்லா சாப்பிட்டுட்டு மீதி வந்து உரம் கட்டிடுவாப்புல.
அந்த பக்கம் பாரு, தண்ணி நிற்கும். பாரு, இதை எடுத்துட்டு வெளியே லாக் பண்ணி அப்புறம் தண்ணி.
ம் ஓகே. இன்றைக்கி நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வந்த மாம்பழம், கேரட், கோஸ் எல்லாமே போட்டாச்சு. நல்லா சாப்பிட்றாங்க. இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம். பொறுமையாக சாப்பிடுவாங்க ஒரு நாள் ஃபுல்லாக. இதோட நாளைக்கு காலைல தானே வருவோம். ஸோ அதனால் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக கடித்து சாப்பிட்டு டைம் பாஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஓ, புண்ணாக்கு தண்ணி ஆட்டுக்கா? ஸோ கைஸ், அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. நானும் அப்பாவும் கிளம்பிட்டோம். வாத்துங்களும் வான்கோழியும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் போலே, எங்கே போனாலும் போயிடுது அதுவும். ஆ? இந்த மாதிரி சவுண்டு கொடுத்தா நமக்கு பதில் சவுண்டு கொடுப்பாப்புல. Okay guys, see you all in the next video. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பபாய்.